Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
அண்மை செய்தி. சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த போது முதல்வருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டது என்று அப்போலோ மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. முதல்வருக்கு பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டது என்றும் அவரை மருத்துவர்கள் கண்காணித்து வருவதாகவும் அப்போலோ மருத்துவமனை கூறியுள்ளது. மருத்துவமனையில் முதல்வர் ஸ்டாலின் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் துணை முதல்வர் உதயநிதி, முதல்வரின் மனைவி துர்கா ஆகியோர் மருத்துவமனைக்கு விரைந்துள்ளனர். அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதல்வரை காண தமிழக அமைச்சர்கள் துரைமுருகன், மா சுப்பிரமணியன் ஆகியோர் சென்றுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த போது முதல்வருக்கு லேசான தலைச்சுற்றல் ஏற்பட்டது என்று அப்போலோ மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது வெளியிட்டுள்ளது. முதல்வருக்கு பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டது என்றும் அவரை மருத்துவர்கள் கண்காணித்து வருவதாகவும் அப்பல்லோ மருத்துவமனை கூறியுள்ளது. மருத்துவமனையில் முதல்வர் ஸ்டாலின் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் துணை முதல்வர் உதயநிதி, முதல்வரின் மனைவி துர்கா ஆகியோர் மருத்துவமனைக்கு விரைந்துள்ளனர். அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதல்வரை காண தமிழக அமைச்சர்கள் துரைமுருகன், மா சுப்பிரமணியன் ஆகியோர் சென்றுள்ளனர்.